எந்தவித cinema பின்புலமும் இல்லாமல் தன்னை சினிமாவில் மிக பெரும் கதாநாயகனாக நிலைநிறுத்திக் கொண்டவர். ஒரு கதாநாயகனுக்கு தேவையான அத்தனை அம்சங்களும் உடையவர். அழகானவர், திறமையானவர், நல்ல நடிகர் என்ற எந்த குறையும் இல்லாத இந்திய சினிமாவின் முக்கியமான நடிகர். 90களில் தமிழ் சினிமாவின் காதல் நாயகனாக நடித்து ரசிகர்கள் மனதில் காதல் கோட்டை கட்டிய மாபெரும் நடிகர். 10 ரூபாய்க்கு ஒரு டீயை வாங்கி கொடுத்துவிட்டு 10 பேரை கூப்பிட்டு தான் தான் வாங்கி கொடுத்தேன் என விளம்பரம் செய்து கொள்ளும் இந்த காலத்தில் யாருக்குமே தெரியாமல் எத்தனையோ பேருக்கு உதவி செய்து கொண்டிருப்பவர். நல்ல நடிகர் என்ற பெயர் எடுத்ததோடு நல்ல மனிதர் என்ற பெயரையும் பெற்றவர். தல என்ற செல்ல பெயரால் உலகம் முழுக்க அறியப்படும் மாபெரும் மனிதர். தன் படம் வெளியாகும் காலகட்டத்தில் பாலாபிஷேகமோ கட்டவுட்டுகளோ வைக்கக்கூடாது என்றும், அனாவசியமாக விளம்பரம் செய்யும் செலவுகளை ரசிகர்கள் செய்யக்கூடாது என்றும் தன் மன்றங்களை கலைத்தவர். பல நடிகர்களுக்கு ரசிகர்கள் ஆதரவு இருக்கும். ஆனால் இவருக்கு ரசிகர்கள் ஆதரவு மட்டுமின்றி பொது ஜனங்கள், பொதுமக்களுடைய ஆதரவும் உள்ள நடிகர். தன் திரைப்படங்களில் கூட தனிப்பட்ட யாரையும் விமர்சிப்பதோ மிகைப்படுத்தி சொல்வதோ குறைப்படுத்தி சொல்வதோ என்று இருக்காது. நேர்மையான வழியில் திரைப்படங்களில் நடித்து கொண்டு வருபவர். சினிமாவில் மட்டுமின்றி தனிப்பட்ட வாழ்க்கையிலும் உண்மையானவர், நேர்மையானவர் என்று பலரால் அறியப்படக்கூடிய மாபெரும் நடிகர். எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் நன்கு பொருந்தக்கூடிய ஒரே நடிகர். எந்த கெட்டப் போட்டாலும் அழகாக பொருந்தக்கூடிய அற்புதமான நடிகர். காதல் கோட்டை, காதல் மன்னன், வாலி, அமர்க்களம், தீனா, பூவெல்லாம் உன் வாசம், வில்லன், அட்டகாசம், கிரீடன், பில்லா, அசல், மங்காத்தா, பில்லா 2, Veeram, விவேகம், விசுவாசம் என தமிழ் சினிமாவில் முக்கியமான திரைப்படங்கள் நடித்து வரலாறு படைத்த மாபெரும் நடிகர், மாபெரும் மனிதர், அல்டிமேட் ஸ்டார் என அன்போடு அழைக்கப்படும் நடிகர் அஜித்குமார் அவர்கள் 1971ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதி உழைப்பாளர் தினம் அன்று ஹைதராபாத்தில் பிறந்தார். 1986இல் உயர்நிலை கல்வியை நிறைவு செய்யாமலேயே கல்வியை இடைநிறுத்தினார். அமர்க்களம் திரைப்படத்தில் நடிக்கும்போது நடிகை ஷாலினியை காதல் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு அனுசுயா என்ற பெண் குழந்தையும் ஆத்விக் என்ற ஆண் குழந்தையும் உள்ளனர். தொடக்க காலங்களில் பல விளம்பர படங்களில் நடித்து வந்தார். தமிழ் திரையுலகில் அறிமுகமாக முன்னர் 1992ஆம் ஆண்டில் பிரேம புத்தகம் என்ற தெலுங்கு திரைப்படத்தில் அறிமுகமானார். இந்த படத்தில் சிறந்த புது முகத்துக்கான விருது கிடைத்தது. இதன் பின்னரே அமராவதி என்ற தமிழ் திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. முதல் படம் வெற்றி இல்லை. அடுத்த ஆண்டில் பாச மலர்கள், பவித்ரா, ராஜாவின் பார்வையிலே ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இதில் பவித்ரா திரைப்படம் இவருக்கு குறிப்பிடத்தக்க திரைப்படமாக அமைந்தது.
அஜித்குமாரின் முதல் வெற்றி திரைப்படம் 1995வது ஆண்டில் வெளியான ஆசை திரைப்படமாகும். இடையில் மோட்டார் பந்தயம் ஒன்றில் போட்டியிட்டு படுகாயம் அடைந்தார். இதனால் நடிப்பில் தடை ஏற்பட்டது. அதன் பின்னர் சரண் இயக்கத்தில் 1998ஆம் ஆண்டில் வெளியான காதல் மன்னன் திரைப்படம் மூலமாக மீண்டும் நடிக்க தொடங்கினார். அதே காலகட்டத்தில் வெளியான காதல் கோட்டை திரைப்படமும் தேசிய விருதை பெற்று தந்தது. அந்த திரைப்படம் அஜித் அவர்களை தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகனாக உயர்த்தியது. 2003 முதல் 2005 வரை அஜித் அவர்கள் மோட்டார் பந்தயங்களில் அதிக முனைப்புடன் ஈடுபட்டது அதிக திரைப்படங்களில் நடிப்பதற்கு தடையாக அமைந்தது. இதனால் சில திரைப்படங்களில் மட்டுமே நடித்தார். 2003இல் நீண்ட தாமதத்துக்கு பிறகு வெளியான என்னை தாலாட்ட வருவாளா திரைப்படமும் காவல்துறை அதிகாரியாக நடித்த ஆஞ்சநேயா திரைப்படமும் தோல்வியடைந்தது. மேலும் அந்த காலகட்டத்தில் சாமி, காக்க காக்க, கஜினி ஆகிய திரைப்படங்களில் நடிக்க கிடைத்த வாய்ப்பை பல்வேறு காரணங்களுக்காக தவிர்த்தார். நடிகை சினேகாவுடன் இணைந்து நடித்த ஜனா திரைப்படம் ஒரு மிகப்பெரிய தோல்வி படமாக அமைந்தது. இந்த காலகட்டத்தில் இவர் நடிப்பில் வெளியாகி வெற்றியடைந்த ஒரே ஒரு திரைப்படம் சரண் இயக்கத்தில் வெளியான அட்டகாசம் என்ற திரைப்படமாகும். இந்த படத்தில் அஜித்தின் இரட்டை கதாபாத்திரங்களின் நடிப்பும் தல தீபாவளி பாடலும் அஜித்தின் அதிரடி நாயகன் என்னும் தகுதியை உயர்த்தியது. தொடர்ந்து 2005ஆம் ஆண்டில் இயக்குனர் லிங்குசாமி இயக்கத்தில் வெளியான ஜி திரைப்படம் வணிக ரீதியாக தோல்வியை பெற்றாலும் இந்த படத்துக்கு கிடைத்த நேர்மறையான விமர்சனங்களும் இந்த படம் பெற்ற ஒரு வலுவான தொடக்கமும் அஜித் மீண்டும் தனது திரை வாழ்க்கையை உறுதியாக்க தொடங்க உதவியது. 2003 முதல் 2005 வரையிலும் வெளியான 5 படங்களில் அட்டகாசம் திரைப்படம் மட்டுமே வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. இருந்தாலும் அஜித் தோழவில்லை. இந்த காலகட்டத்தில் அஜித் அவர்கள் நடித்த பல திரைப்படங்கள் தோல்வியை தழுவினாலும் அவருடைய மார்க்கெட் வேல்யூ குறையவே இல்லை. இந்த தோல்விகள் வேற எந்த கதாநாயகனுக்கு நேர்ந்திருந்தாலும் அவர் cinema ஃபீல்டை விட்டு விலக வேண்டிய சூழல் வந்திருக்கும். ஆனால் அஜித் அவர்களுக்கு ரசிகர்களும் மக்களும் கொடுத்த ஆதரவினால் தொடர்ந்து தோல்விகளை சந்தித்தாலும் அவர் முன்னணி கதாநாயகனாக மார்க்கெட் வேல்யூ உள்ள கதாநாயகனாகவே நீடித்தார். 2009வது ஆண்டில் படப்பிடிப்பு தொடங்கப்பட்ட அசல் திரைப்படம் 2010வது ஆண்டில் பிப்ரவரியில் வெளியானது. அஜித் இரட்டை வேடங்களில் நடித்து மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் வெளியான இந்த திரைப்படம் வணிக ரீதியாக வெற்றியை பெறாமல் போனது. இரண்டாவது முறையாக மோட்டார் பந்தயங்களில் கலந்து கொண்ட பின்னர் வெங்கட் பிரபு அவர்கள் இயக்கிய மங்காத்தா திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் அஜித் அவர்களுக்கு மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அவருக்கு சினிமாவில் கதாநாயகனாக இன்னொரு இடத்துக்கு கொண்டு செல்லும் படமாக அமைந்தது.
அந்த திரைப்படத்தின் வெற்றியின் மூலம் தொடர்ந்து பல திரைப்படங்கள் அவருக்கு வெற்றி படங்களாகவே அமைந்தன. 2017ஆவது ஆண்டில் சிவா இயக்கிய விவேகம் திரைப்படம். இந்த திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றதால் அடுத்ததாக சிவா இயக்கும் திரைப்படத்தில் நடிக்க மாட்டார் என எதிர்பார்க்கப்பட்டது. இருந்தாலும் சிவா இயக்கத்தில் விசுவாசம் என்ற புதிய திரைப்படத்திற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. இது அஜித்குமார் சிவா கூட்டணியில் நான்காவது திரைப்படமாக அமைந்தது. தமிழ் சினிமாவில் அஜித் நடித்த படம் என்பதை விட முக்கியமான படமாக விவேகம் திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் ஹிட்டான திரைப்படமாகவும் நீண்ட நாட்கள் கழித்து ஒரு பெரிய கதாநாயகனுக்கு குடும்பத்தோடு வந்து cinema பார்த்த ஒரு படமாக விசுவாசம் திரைப்படம் அமைந்தது. இவ்வாறு பல போராட்டங்கள், பல தோல்விகள், பல விமர்சனங்களை கடந்து தன்னை ஒரு முன்னணி கதாநாயகனாக நிலைநிறுத்தி கொண்டவர் அஜித் அவர்கள். இதற்கு இடையில் 2010ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி நிகழ்ந்த கருணாநிதி பாராட்டு விழாவில் நடிகர் அஜித்குமார் பேசும்போது திரையுலகினரை அரசியல் காரணங்களுக்காக திரைப்பட விழாக்களில் பங்கெடுக்குமாறு சிலர் மிரட்டுவதாக பகிரங்கமாக புகார் கூறினார். இதனால் அஜித் ஆதரவும் எதிர்ப்பும் கிளம்பியது. இந்த நிகழ்ச்சிகளுக்கு பின்னர் அஜித் தவிர்க்க முடியாத சில நிகழ்ச்சிகளை தவிர மற்ற எந்த பொது நிகழ்ச்சியிலும் அவர் பங்கேற்கவில்லை. இந்த நிகழ்ச்சியில் கலைஞர் மற்றும் முக்கிய தலைவர்கள் முன்னிலையில் தைரியமாக அவர் பேசினது பலரால், குறிப்பாக ரஜினி அவர்களை எழுந்து நின்று கைதட்டும் அளவிற்கு இருந்தது. கலைஞரே சிறிது நேரம் ஆடி போய்விட்டார். அந்த அளவுக்கு அவர் பேசியிருப்பார். மக்கள் பிரச்சனைகளை தீர்க்க அரசியல்வாதி இருக்கிறார்கள், சினிமாக்காரர்கள் எப்படி மக்கள் பிரச்சனையை தீர்ப்பார்கள்? சினிமாக்காரர்கள் மக்கள் பிரச்சனையை தீர்த்து விட்டால் அரசியல்வாதிகள் எதற்காக இருக்கிறீர்கள் என்ற அர்த்தத்தில் அவர் பேசியது கலைஞரையே சற்று ஆட்டம் காண வைத்தது. இது மக்களுக்கு பெரும் ஆதரவையும் அஜித் அவர்கள் மீது பொது நலன், மக்கள் சார்ந்த பிரச்சனைகளில் ஆர்வம் உள்ளவர் என்பதையும் காட்டியது. தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ளாமலேயே எத்தனையோ பேருக்கு நல்ல உதவிகளை செய்து வரும் நல்ல மனிதர். பல நல்ல காரியங்களுக்கு உதவிகள் செய்துள்ள இவர் 2014ஆம் ஆண்டு தனது வீட்டில் வேலை செய்பவர்கள் 12 பேருக்கு வீடுகள் கட்டி கொடுத்து உதவி செய்துள்ளார். இதேபோன்று பாதுகாப்பான பயணத்தை வலியுறுத்தி மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வண்ணம் 2013ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 18ஆம் தேதி அன்று சென்னை முதல் பெங்களூரு வரையிலான இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்றார். ஆரம்பம் திரைப்படத்தில் நடித்தபோது ஏற்பட்ட விபத்தின் காரணமாக முழங்கால் மற்றும் தோள்பட்டையில் அடிபட்டது. இதனால் 2015ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் முழங்கால் மற்றும் தோள்பட்டையில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டார்.
பல்வேறு அரசியல் நிகழ்வுகளுடன் தொடர்புபடுத்தப்பட்டாலும் தொடர்ந்து அரசியலில் இருந்து விலகியே இருந்து வருகிறார். சிறந்த நடிகர், நல்ல மனிதர் என பெயர் பெற்ற அஜித் அவர்களுக்கு பல விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. அஜித்குமார் தாம் நடித்த முதல் தெலுங்கு படத்திற்காக பிரேம புத்தகம் என்ற திரைப்படத்தில் நடித்திற்காக பரத்முனி ஆர்ட் அகாடமியின் சிறந்த புதுமுக நடிகருக்கான விருதை பெற்றுள்ளார். 1999ஆம் ஆண்டு அஜித் அவர்கள் வாலி படத்தில் சிறப்பாக நடித்ததற்காக சிறந்த தமிழ் நடிகருக்கான பிலிம்பேர் விருதையும் cinema எக்ஸ்பிரஸ் விருது மற்றும் தினகரன் திரைப்பட விருதையும் பெற்றார். 2000 ஆண்டு முகவரி படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான cinema எக்ஸ்பிரஸ் விருதை பெற்றார். 2001ஆம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான மாநில அரசின் விருதை பூவெல்லாம் உன்வாசம் படத்திற்காக வென்றார். 2002ஆம் ஆண்டு வில்லன் படத்திற்காக சிறந்த தமிழ் நடிகருக்கான பிலிம்பேர் விருது மற்றும் தினகரன் திரைப்பட விருதையும் பெற்றார். சிறந்த தென்னிந்திய நடிகருக்கான பிலிம்பேர் விருதை இருமுறை பெற்றுள்ளார். கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்திற்காக சிறந்த துணை நடிகருக்கான பிலிம்பேர் விருதையும் பெற்றுள்ளார். 2011ஆம் ஆண்டு மங்காத்தா திரைப்படத்தில் நடித்ததற்காக Vijay விருதுகளின் சிறந்த எதிர் நாயகன் மற்றும் விருப்பமான நாயகன் என 2 விருதுகளை பெற்றார். 2001ஆம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான தமிழ்நாடு அரசு விருதும், 2006ஆம் ஆண்டு வரலாறு திரைப்படத்திற்காக எம்ஜிஆர் திரைப்பட விருதும் வழங்கப்பட்டது. 2006 வரலாறு திரைப்படத்திற்காகவும் 2011ஆம் ஆண்டு மங்காத்தா திரைப்படத்திற்காகவும் Vijay விருது வழங்கப்பட்டது. அதேபோன்று 2007இல் பில்லா, 2008இல் ஏகன், 2010இல் அசல், 2013ஆம் ஆண்டில் ஆரம்பம் போன்ற திரைப்படங்களில் Vijay விருது பரிந்துரை செய்யப்பட்டது. 1999ஆம் ஆண்டு வாலி திரைப்படத்தில் நடித்ததற்காக cinema எக்ஸ்பிரஸ் விருது வழங்கப்பட்டது. 2001ஆம் ஆண்டில் Citizen திரைப்படத்தில் நடித்ததற்காக cinema எக்ஸ்பிரஸ் விருதும், 2011ஆம் ஆண்டு மங்காத்தா திரைப்படத்தில் நடித்ததற்காக சென்னை டைம்ஸ் விருதும் வழங்கப்பட்டது. இவ்வாறு பல விருதுகள் பெற்ற மாபெரும் நடிகர் அஜித் அவர்கள். நடிகர் அஜித் அவர்கள் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற முக்கியமான திரைப்படங்களை காணலாம். அது வெளியான வருடங்களையும் பார்க்கலாம். 1990ஆம் ஆண்டு என் வீடு என் கணவர், 93ஆம் ஆண்டு பிரேம புத்தகம் என்ற தெலுங்கு திரைப்படம், அதே ஆண்டு அமராவதி என்ற தமிழ் திரைப்படம், 1994ஆம் ஆண்டு பாசமலர்கள், பவித்ரா, 1995ஆம் ஆண்டு ராஜாவின் பார்வையிலே, ஆசை, வான்மதி, 1996ஆம் ஆண்டு கல்லூரி வாசல், மைனர் மாப்பிள்ளை, காதல் கோட்டை, நேசம், ராசி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். அதே ஆண்டு உல்லாசம், பகைவன், ரெட்டஜட வயசு போன்ற திரைப்படங்களிலும், 1998ஆம் ஆண்டு காதல் மன்னன், அவள் வருவாளா, உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், உயிரோடு உயிராக போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1999ஆம் ஆண்டு தொடரும், உன்னை தேடி, வாலி, ஆனந்த பூங்காற்றே, அமர்க்களம், நீ வருவாய் என போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இந்த ஆண்டு இவர் நடித்த இந்த திரைப்படங்கள் அனைத்தும் மாபெரும் வெற்றி படங்களாக அமைந்தன. 2000ஆம் ஆண்டு முகவரி, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், உன்னை கொடு என்னை தருவன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2001ஆம் ஆண்டு தீனா, Citizen, பூவெல்லாம் உன்வாசம், அசோகா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2002ஆம் ஆண்டு ரெட், ராஜா, வில்லன் ஆகிய திரைப்படங்களிலும், 2003ஆம் ஆண்டு என்னை தாளாட்ட வருவாளா, ஆஞ்சநேயா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2004ஆம் ஆண்டு ஜனா, அட்டகாசம் ஆகிய திரைப்படங்களிலும், 2005ஆம் ஆண்டு ஜி, 2006ஆம் ஆண்டு பரமசிவன், திருப்பதி, வரலாறு ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2007ஆம் ஆண்டு ஆழ்வார், கிரீடம், பில்லா ஆகிய திரைப்படங்களிலும், 2008ஆம் ஆண்டு ஏகன், 2010ஆம் ஆண்டு அசல், 2011ஆம் ஆண்டு மங்காத்தா, 2012ஆம் ஆண்டு பில்லா 2 இங்கிலீஷ் விங்கிலீஷ் என்ற திரைப்படம், 2013ஆம் ஆண்டு ஆரம்பம், 2014ஆம் ஆண்டு வீரம், 2015ஆம் ஆண்டு என்னை அறிந்தால், அதே ஆண்டு வேதாளம், 2017இல் விவேகம், 2018ஆம் ஆண்டு விசுவாசம், 2019ஆம் ஆண்டு நேர்கொண்ட பார்வை, 2020ஆம் ஆண்டு வலிமை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். அதன் பிறகு விடாமுயற்சி திரைப்படத்திலும் நடித்துக் கொண்டிருக்கின்றார். இவ்வாறு தொடர்ந்து பல திரைப்படங்கள் நடித்து தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக திகழ்ந்து வருகின்றார்.